சிறுநீரக கற்களை எப்படி நம்ம எளிமையான முறையில் மூலிகைகளை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். ஸோ முதுகு பகுதியில் அதிகமான வலி, யூரின் பாஸ் பண்ணும்போதும் ரொம்ப கடுத்து போகிறது, அடி வயிற்று பகுதியில் வலி இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து தெரியும். ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது எரிச்சலோடைய யூரின் போகிறது, இதில் ஒரு சிலருக்கு ஃபோமி யூரின், இந்த மாதிரி சிறுநீரக கற்கள் இருக்குது, ரீனல் கால்குலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யூரின் பாஸ் பண்ணுற சமயங்களில் ஒரு சிலருக்கு ரத்தம் கலந்து வெளியேறலாம், ஹெமச்சூரியா அப்படின்ற. ஆல்கஹால் Smoking habit இருந்தாலும் நம்ம அதை தவிர்த்துக்கணும்.
Condition.
அதுக்கப்புறம் நிறைய கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகள். ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னென்னா, ஒரு முறை நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுன்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சிறுநீரக கற்கள், ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்கிறோம். சிறுநீரக கற்களை எப்படி நம்ம எளிமையான முறையில் மூலிகைகளை பயன்படுத்தி குணப்படுத்தலாம். இப்போ சிறுநீரக கற்கள் இருக்குன்னா நிறைய பேருக்கு இந்த அறிகுறியே தெரியாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு ஆனால் சிம்டம்ஸ் தெரியும், ஒரு சிலருக்கு பார்த்தா ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சிம்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்போ கல் வந்துருச்சு போல இருக்கு, இப்போ தானே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு, திரும்ப வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாக நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா நம்ம உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வருது. ரொம்ப ட்ரையாக இருக்குது இல்லைங்களா? ஸோ பல்ஸ் பிடிச்சி பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ நாடி பார்க்கும் பொழுது அவர்களுடைய உடலில் நீர்ச்சத்து குறைவாக இருக்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். நீர்ச்சத்து குறைவாக இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்ம உடலில் பொதுவாகவே இந்த கண் பார்வை குறைபாடுலேருந்து நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா த்ரோட் வந்து ஒரு ட்ரைனஸ் இருக்கும், லங் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்படுது. இது எல்லாமே ட்ரைனஸ்னால வர்றது தான். ஸோ ட்ரைனஸ் ஏற்படும் போது அதிகமான உடல் உஷ்ணமும் நமக்கு ஏற்படுது. ஸோ இந்த ட்ரைனஸ் ஏற்படுது, உடல் உஷ்ணத்தினாலையும் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சில மருந்து மாத்திரைகள் எடுக்கிறோம், சரியாக நீர் குடிக்காமல் இருக்கிறது, வேலைக்கு உணவு சாப்பிடாம இருக்கிறது, அதிகமான உடல் உஷ்ணம், இந்த மாதிரி காரணங்களால நமக்கு என்னன்னா சிறுநீரகத்துல கற்கள் வந்து உருவாகுது. இந்த மாதிரி கற்கள் பெரும்பாலும் கால்சியம் ஆக்சைடு ஸ்டோனாக தான் இருக்கு. இல்லை ஒரு சிலருக்கு யூரிக் ஆசிட் இல்லை ஸ்ட்ரூவைட் ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுது. திரும்ப திரும்ப நமக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னா சரியான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் நம்ம உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுறதுனால வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதற்கு நமக்கு வந்து சிறுநீரக கற்கள் இருக்குன்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். சிம்டம்ஸ், சைன் அண்ட் சிம்டம்ஸ் என்னங்க இருக்கும் அப்படின்னா, ஒரு மாதிரி பசி இல்லாத ஒரு மந்த நிலை நிறைய பேருக்கு இருக்கும்.
அதுக்கப்புறம் வாமிட்டிங் சென்சேஷன், ஸோ வாந்தி வர மாதிரி ஒரு உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நெஞ்சில் வந்து கரித்தல் இருந்துக்கிட்டே இருக்குது, நெஞ்சு கரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க, சரியாக உணவு எடுக்க முடியல, வாந்தி வருது, திடீர்னு தலைவலி வர மாதிரி இருக்குது, ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா முதுகு பகுதியில் அதிகமான வலி இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ முதுகு பகுதியில் அதிகமான வலி, யூரின் பாஸ் பண்ணும்போதும் ரொம்ப கடுத்து போகிறது, அடி வயிற்று பகுதியில் வலி இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து தெரியும். ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது எரிச்சலோடைய யூரின் போகிறது. இதில் ஒரு சிலருக்கு ஃபோமி யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரோத்தி யூரின் அப்படின்ட்டு, அதாவது சிறுநீரில் நுரை வர்றது மாதிரி ஒரு உணர்வு, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதா உடனே நம்ம வந்து அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இப்போ சிறுநீர் போகும்போது நுரை வர மாதிரி இருக்குது, கலர் வந்து கொஞ்சம் டார்க் எல்லோ லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது, ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி முட்டை ஸ்மெல் வருது, இல்லை ஆனியன் ஸ்மெல் வருது, இது என்ன ஸ்மெல்னே தெரில, ஆனால் எனக்கு யூரின் ஒவ்வொரு முறை நான் போயிட்டு வந்தபோதும் அடுத்தது யாருன்னா போனாங்கன்னா கூட இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போது ரொம்ப கவனமாக சிறுநீரகங்கள் நமக்கு நார்மலாக இருக்கான்றது செக் பண்ணிக்கணும். ஒருவேளை அதிகமான யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்தால் இந்த மாதிரி யூரின் இருக்கலாம், அல்லது சிறுநீரக கற்கள் இருந்தால் இந்த மாதிரி இருக்கலாம். புரோட்டீன் லீக்கேஜ் இருக்கிறவங்களுக்கோ இல்லை க்ரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போது சிறுநீரில் ஏதாவது பாதிப்பு இருந்துச்சு, நமக்கு நார்மலாக இல்லைங்க, ஏதோ ஒரு அப்நார்மலாக ஒரு ஸ்மெல் தெரியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி சிறுநீரக கற்கள் இருக்குது, ரீனல் கால்குலை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது யூரின் பாஸ் பண்ணுற சமயங்களில் ஒரு சிலருக்கு ரத்தம் கலந்து வெளியேறலாம், ஹெமச்சூரியா அப்படின்ற கண்டிஷன். ஸோ இந்த மாதிரி ஹெமச்சூரியா இருக்குன்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பாதை தொற்று ஏற்படும். ஆண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சிறுநீரக கற்கள் இருக்குன்னா யூரின் போகும்போது போய் முடிச்சதுக்கப்புறம் வெள்ளையாக ஒரு திரவம் மாதிரி வருதுங்க, திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. மேபி இது வந்து செமனா கூட இருக்கலாம், இல்லை இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய வெள்ளையாக கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் இருக்குது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இதற்கான முழுவதுமான சிகிச்சை முறைகள் என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நான்வெஜ். ஸோ அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்டிங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் நம்ம அதை தவிர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நிறைய கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகள். ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னென்னா, ஒரு முறை நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருந்துச்சுன்னா ரொம்ப வருஷமாக கால்சியம் உணவுகளை எடுக்காமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் எலும்புகள் பலவீனமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் மெட்டபாலிசம்க்கு அப்புறம் தேவைப்படக்கூடிய கால்சியம் போன்லேருந்து நமக்கு எடுக்க ஆரம்பிச்சிடும். டீமினரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகும்போதும் எலும்புகள் வீக் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு முறையும் நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அதற்கு ஏற்ற மாதிரி உணவுகள் எடுக்கணும். ஸோ உணவுகளில் வந்து கால்சியம் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த கீரை வகைகள் நிறைய சாப்பிட்றது, நட்ஸ் வகைகள், ஸோ இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டோன் வந்து சரியாகிற வரைக்கும் கீரை வகைகள், நட்ஸ் வகைகள், கிழங்கு வகைகள் நிறைய பேருக்கு இதுதான். ஸோ நிறைய இந்த கிழங்கு பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், இதில் கேரட் பீட்ரூட்டும் நம்ம சேர்த்துக்கலாமான்னா சேர்த்துக்கலாம். ஸோ கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க இந்த மாதிரி கிழங்கு வகைகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டு ஒரு 3 மாதம் சரியாக ஒரு டயட் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சிறுநீரக கற்கள் குணமாக ஆரம்பிக்கும். சரி, இதில் எந்த வகையான உணவு முறை நம்ம அதிகமாக சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னா, நீர்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள், அதுக்கப்புறம் நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், இதை வந்து நம்ம அதிகமாக எடுத்து சாப்பிடணும். ஸோ அந்த நீர்ச்சத்து இருக்கக்கூடிய அந்த உணவுகள் அப்படின்னு சொல்கிறதே நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் தான். ஸோ இதில் வந்து வாழைத்தண்டு, வாழைக்கிழங்கு, வாழை மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய வாழைக்கிழங்கு, ஸோ இதையும் நம்ம சேர்த்துக்கணும். வாழைத்தண்டு, வாழைக்கிழங்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சில பீன்ஸ் வகைகள், பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அடிக்கடி வாரம் 2-3 முறை நல்லா ஒரு 100-150 கிராம் பீன்ஸை வந்து நல்லா வேக வைத்து குழைத்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது சிறுநீரக கற்கள் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுவே சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய மருந்துகள் இருக்குது. சிறுநீரக கற்களை வெளியேற்றுவதற்கு ஒற்றை மூலிகையிலிருந்து மருந்துகள் வரைக்கும் நிறையவே இருக்குது. தீநீர் வகைகளும் நிறைய இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போதும் சிறுநீரக கற்கள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு பேசிக்காக பார்த்தோம்னா இந்த குடிநீர் வகைகளில் நிறைய மருந்துகள் இருக்குது. நெரிஞ்சில் குடிநீர், நீர்முள்ளி குடிநீர், இதை வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் சிறு பீலை குடிநீர், இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதனோட சேர்த்து வந்து பார்த்தோம்னா சில வகை மரப்பட்டைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்து வகைகளை பயன்படுத்தும் போதும் சிறுநீரக கற்கள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நாவல், கொன்றை, மருதம் பட்டை, இந்த 3 மரத்தோட பட்டைகள், இதனோட நம்ம நெரிஞ்சில், நீர்முள்ளி இந்த விதைகளையும் சேர்த்து குடிநீராக, அதாவது கஷாயமாக குடிச்சிட்டு வரணும். ஸோ இதை இந்த கஷாயத்தோட இந்த கஷாயம் வந்து நம்ம ரெடி பண்ணும்போது எல்லாமே ஈக்குவல் அமௌண்ட் சம அளவு எடுத்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கஷாய பொடியை எடுத்து போட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணீரில் 1 கிளாஸ் வந்ததுக்கப்புறம் வடிகட்டிட்டு இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவு நம்ம என்ன பண்ணணும்னா நண்டுக்கல் பருப்பம் சேர்த்துக்கணும். ஸோ நண்டுக்கல் பருப்பும் ஒரு சிட்டிகை அளவு சேர்த்து இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சிறுநீரக கற்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப அடிவயிற்று வலி இருக்குது, அதற்கு ஏற்ற மாதிரி மருந்துகள், முக்கியமாக இதுக்கு வந்து தேற்றான்கொட்டை லேகியம் அல்லது தேற்றான்கொட்டை நெய் நமக்கு பயன்படுது. ரொம்ப முக்கியமான மருந்தாக இருக்குது. சிறுநீரக கற்களை வெளியேற்றுவதற்கும் கற்கள்னால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சரியாவதற்கும் நமக்கு தேற்றான்கொட்டை பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள், உணவு முறைகளை நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நிரந்தரமாக நமக்கு சிறுநீரக கற்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும். ஸோ சிறுநீரக கற்கள் தொடர்பாக மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.